முதல்ல என்னன்னு கேட்டால் திமுக உடன்பிறப்பு தான். ஏனென்றால் அது வந்து ரத்தத்திலே ஊறினது. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் வந்தது. ஏனென்றால் நான் பிறக்கும் போதே திமுக காரனாக பிறந்ததுனால சின்ன வயசில் கருப்பு சட்டை போட்டு திக மாநாடு தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் நாங்கள் தான் முன்னாடி உட்காந்துருக்கோம்.
பொதுவாக வாரிசு அரசியல் எல்லா கட்சிகளிலுமே இருக்கும்போது திமுக மீது மட்டும் ஏன் அந்த மாதிரியான விமர்சனம்?
நீங்கள் உழைத்தால் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாராக இருந்தாலும் வர முடியும். அதுதான் எங்கள் தலைவருக்கும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலே உழைச்சி தான் இன்றைக்கி அவர் தலைவராக இருக்கு. Is a born leader. அது தலைவர் கலைஞர்கிட்ட இருக்கிற அத்தனை குணாதிசயங்களும் அவர்கிட்ட இருக்கு. அதே போல் தளபதி போல இருக்கிற உழைப்பும் அவர்கிட்ட இருக்கு.
பொதுவா இப்ப அரசியல் களம் அப்படிங்கிறது 2026 தேர்தலை ஒட்டி பயங்கரமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு முன்னாள் அமைச்சருடைய மகன், கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய முன்னாள் எம்பி, இங்க வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுகவுடைய பொறுப்பாளர், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக உடன்பிறப்பு. இதுல யார் இந்த கௌதம சிகாமணி?
எனக்கு பிடிச்சது முதல்ல என்னன்னு கேட்டால் திமுக உடன்பிறப்பு தான். ஏனென்றால் அது வந்து ரத்தத்திலே ஊறினது. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் வந்தது. ஏனென்றால் நான் பிறக்கும் போதே திமுக காரனாக பிறந்ததுனால, ஏன்னா என்னோட அப்பா வந்து திமுக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திமுக செயலாளராக இருந்தார் அவர் படிக்கும் போதுலேருந்து. அதனால் நாங்கள் பிறக்கும் போதுலேருந்தே நான் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக தான் பிறப்போம். எங்கள் குடும்பத்தில் யாராக இருந்தாலும் சரி, இது வந்து எங்கள் குடும்பம்னு இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைகள் எல்லாருமே அந்த மாதிரி தான். பிறக்கும் போதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரி தான் நாங்கள். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிறக்கும் போது இப்போ கூட என் பையனாக இருந்தாலும் சரி, அதுக்கும் எங்கள் வீட்டில் யார் பிறந்தாலும் டெலிவரி ஆன உடனே போய் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அந்த குழந்தைங்களை வாங்கும் போது ஒரு திமுக துண்டு தான் இருக்கும். அதில் தான் அந்த இதை பிடிச்சி வாங்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் நான் ஏதோ ஒரு விளையாட்டுக்காக சொல்ல, இதெல்லாம் உண்மை அது. ஏன்னா அது வந்து எங்கள் ரத்தத்திலே ஊறினது. அதனால் எந்த இதுவாக இருந்தாலும் திமுக தொண்டன் அதுதான் வந்து நிரந்தரம். அதுதான் எனக்கு பிடிச்சதும்.
ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா இருந்த நீங்க எப்படி அரசியலுக்குள்ள வந்து வந்தீங்க? அதற்கான தொடக்க புள்ளி எங்க ஆரம்பிச்சது?
அதான் நான் சொன்னேனே, நாங்கள் தொடக்க புள்ளின்னு நாங்கள் பிறக்கும் போதே ஆரம்பிச்சது அதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறோன்றது தான். நான் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி சின்ன வயசுலேருந்தே எனக்கு அரசியல் ஆர்வம். ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே அரசியல் ஆர்வம் தான். அப்போவே நான் அதில் இன்னும் சொல்ல போனீங்கன்னா சின்ன வயசில் கருப்பு சட்டை போட்டு தீகா மாநாடு தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் நாங்கள் தான் முன்னாடி உட்காந்துருப்போம். நான் என் தம்பி, எங்கள் அப்பா வந்து அப்போ பேச்சாளர், திராவிட கழகத்தில் பேச்சாளராக இருந்தனால எல்லா தீகா மாநாடுக்கு தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் சரி எல்லா மாநாட்டிலையும் அங்கே நாங்கள் இருப்போம் கண்டிப்பாக. முதல் சீட்டில் அப்போல்லாம் வந்து சேருகள்லாம் கிடையாது இல்லையா, கீழெல்லாம் வெறும் இது தார்பாய் போட்டு கீழே தான் இருக்கணும்.
ஆமா,
கீழே முதல் இதில் நாங்கள் தான் உட்காந்துருப்போம். அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே அந்த பேச்சுக்கள்லாம் கேட்டு, அதே மாதிரி திமுக கூட்டங்கள் அது விழுப்புரத்தில் நடக்குது, சிதம்பரத்தில் நாங்கள் ஒரு 3-4 வருஷம் சிதம்பரத்தில் இருந்தோம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எங்கள் அப்பா வந்து பிஹெச்டி பண்ணதுனால நான் ஸ்கூலிங்லாம் அங்கே பண்ணேன் சிதம்பரத்தில்.
அந்த டைம்லையும் அங்கே சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், திராவிட இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருந்தது சிதம்பரம். அங்கே எப்பயுமே அந்த மாதிரி மாநாடுகள், இது மாதிரி திமுக திக கூட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால அது சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு வந்துடுச்சு அந்த இதில்.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்களோட கொள்கை பிடிப்போட சித்தாந்தத்தோட நீங்க வந்திருக்கீங்க. ஆனா வந்து எஸ்டிபிஐ கட்சி விருது வழங்கும் விழாவில் வந்து அன்னை தெரசா விருது உங்களுக்கு வழங்கப்பட்ட போது சொன்னீங்க வந்து முதலமைச்சரா இருந்தாலுமே இங்க வாரிசு அரசியல் நெப்போ கிட் அப்படிங்கிற விமர்சனம் வந்து அதிகமா இருக்கு, எந்த நல்லது பண்ணாலுமே இங்க வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறாங்கன்றாங்க. இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற அந்த பயன்பாடு, அந்த சொல் பிரயோகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வருத்தத்தையும் வலியையும் கொடுத்துருக்கு?
கண்டிப்பாக இப்போ நீங்கள் இதுதான் உண்மையான நிலவரம் அதுதானே. இப்போ எத்தனை பேர் இப்போ நாங்கள் வாரிசு வந்து வந்திருக்காங்க சொல்லுங்கள். மிஞ்சி போனால் இப்போ எம்எல்ஏவோ எம்பியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இப்போ 234 எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 10 பேர், அதிகபட்சம் 10 பேர் வந்து வாரிசுன்னு இருப்பாங்க. அவங்க கூட யாரும் டைரெக்டாக ஒரே நாளில் வந்துட்டு யாரும் வாரிசாக இருந்திருக்க முடியாது. அவங்களும் கண்டிப்பாக சின்ன வயசுலேயே கொள்கை பிடிப்போ இருந்தால் தான் வந்து தான் அந்த இதில் நம்ம, அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல், அந்த மீட்டிங்கில் சொன்னது போல், எங்களை பார்க்கறதுக்கு ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்கும் எப்பயுமே நம்ம மேலே ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் நம்மளை கண்காணிப்பாங்க. ஏன்னா நான் அவரோட பையன், இவரோட இதுன்றதுனால அந்த ஃப்ளாஷ் இது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒன்று தான். ஆனால் நமக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால் எந்த ஒரு காரியத்தையும் ஃப்ரீயாக பண்ண முடியாது. ஏதாவது ஒரு சின்ன பொறுப்பு கேட்கணுன்னா கூட நமக்கு பயம்தான். ஏன்னா உடனே சொல்லிடுவாங்க, அவருக்கு என்ன, அவர் மந்திரி பையன், மாவட்ட செயலாளர் பையன், அவங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 46 வயசுல தான் முத முத பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. 2019 வந்து எனக்கு 45 வயசு அப்போ தான் முத முத எனக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கு முன்னாடி கட்சி போஸ்டிங் எந்த போஸ்டிங்கும் கிடையாது. நானாக தளபதி நற்பணி மன்றம்னு ஒன்று வந்து எங்கள் பகுதியில் உருவாக்கி ஒரு 25 வருஷமாக அதை நடத்திட்டு இருக்கேன். அதனால தான் இன்னும் நிறையா பேருக்கு என்னால் உதவி செய்ய முடியுது. அதான் கட்சி போஸ்டிங் இல்லாமல் நம்ம கட்சியில் போய் போஸ்டிங் கேட்கக்கூடாது, நம்மளா ஒரு கட்சிக்கு நம்மளால் கட்சிக்கு என்ன பயனாக இருக்குன்றதுனால தான் அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாருக்குமே எனக்கு நான் வந்து ஒரு சாதாரண ஒரு மாவட்டத்தில், ஒரு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சரோட பையன். அவன் எங்கள் தலைவருக்கு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு 70 வயசுக்கு மேலே ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவரை சில பேர் அதை மாதிரி சொல்லி கூப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் 14 வயசுல திராவிட முன்னேற்ற கழகம் உழைக்க ஆரம்பிச்ச எங்கள் தலைவருக்கு கூட இன்னும் அந்த மாதிரி ஒரு இது இருக்கேன்னு ஒரு ஆதங்கத்தை தான் அந்த மாதிரி. இப்போ எல்லாருக்கும் அந்த மாதிரி தானே சொல்றாங்க.
பொதுவாக வாரிசு அரசியல் எல்லா கட்சிகளிலுமே இருக்கும்போது திமுக மீது மட்டும் ஏன் அந்த மாதிரியான விமர்சனம் முன்வைக்கப்படுது?
அதுதான் காழ்ப்புணர்ச்சி. அது ஏன்னா திமுகலேருந்து வரவங்க தான் கொள்கையோட வராங்க. வாரிசாக வந்தாலும் கொள்கை இருந்தால் மட்டும்தான், கொள்கையை நம்ம முழுசையாக உணர்ந்து அதை நாம் மக்களுக்கு எடுத்து சென்று மக்கள் பணியாற்றினால் மட்டும்தான் இங்கே திமுகவில் நினைக்க முடியும். வாரிசாக இருந்தாலும் எத்தனையோ வாரிசுகள், அது உதாரணம் நம்ம சொல்ல தேவையில்லை, எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. ஆனால் அவங்களால நிலைக்க முடியாமல் போயிருக்கு இல்லையா? அதெல்லாம் நான் நான் பேர் சொல்ல விரும்பலை.
அதெல்லாம் நம்ம வந்து இதை நான் ஏற்கனவே சொன்னப்போ ஒரு லைம் லைட் கிடைக்கும். இனிஷியலாக ஒரு வந்தவுடனே இவரோட பையன் அப்படின்ற மாதிரி ஒரு இது கிடைக்குமே தவிர, அதுக்கப்புறம் நீங்கள் சஸ்டெயின் பண்ணணும். நீங்கள் அதுக்கு பின்னாடி நீங்கள் பெருசாக பொறுப்பு இருக்கணும்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு திறமை இருந்தால்தான், நீங்கள் உழைத்தால் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாராக இருந்தாலும் வர முடியும். அதுதான் எங்கள் தலைவருக்கும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலே உழைச்சு தான் இன்னைக்கு அவர் தலைவராக இருக்கார்.
பொதுவாக இது மாதிரியான விமர்சனங்களை எப்படி கடந்து வர்றது? ஏன்னா இதற்கு பிறகு இளைய தலைமுறை அதிகமா இருக்கிற நம்பிக்கை இயக்கம் திமுக அப்படிங்கும்போது இந்த விமர்சனங்களை கடந்து வர அவங்க என்ன பண்ணணும்?
உழைக்கணும், வேற என்ன? அதான் எங்க உழைப்பு தான். அதாவது தலைவர் கலைஞரால் பாராட்டப்பட்ட தளபதியே சொல்லுவார், தலைவர் கலைஞர்கிட்ட நீங்கள் பெற்ற மிகப்பெரிய பாராட்டு எதுன்னா உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அவரை மாதிரி எல்லாரும் உழைச்சா கண்டிப்பாக அந்த விமர்சனம் வந்து வெளியில வர முடியும். ஆனால் வெளியில வரலாம் கண்டிப்பாக கடைசி வரைக்கும். ஆனால் யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்திட்டு இருந்தால் நம்ம வீட்டில் தான் உட்காந்துருக்கணும், எந்த வேலையும் பார்க்க முடியாது, இல்லைங்களா? நான் இப்போ ஒரு டாக்டர் பையன் டாக்டர் ஆகுறாரு, இன்ஜினியர் பையன் இன்ஜினியர் ஆகுறாரு, லாயர் பையன் லாயர் ஆகுறாரு. அவங்களும் படிச்சு தான் வராங்க. இப்போ டாக்டர் பையன் டாக்டர்னா அப்படியே உடனே எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. நீ உங்கள் அப்பா டாக்டர் இருந்தனால உனக்கும் டாக்டர்னு யாரும் கொடுத்துட மாட்டாங்க. அவர் போய் காலேஜில் போகணும், படிக்கணும், அவர் எல்லாம் பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அவர் வந்து டாக்டர் ஆக முடியும். அதே போல் தான் அரசியல்வாதி பையனும், இல்லையா? சும்மா போனவொடனே உடனே யாரும் எம்எல்ஏ சீட்டோ எம்பி சீட்டோ கொடுத்துட மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் மக்கள் வாக்களிக்கணும், இல்லை?
நிச்சயமா.
மக்கள் வாக்களித்தாதான், ஜெயிக்க வச்சாதான் நாம் வந்து திருப்பி ஒரு அரசியல் தலைவராக இருக்க முடியும். மக்களுக்கு அதுக்கு தொண்டாற்றணும். வெறும் இல்லாட்டி அது ஒன்றும் நடக்காது.
இப்போ துணை முதலமைச்சர் உதயநிதி மீதும் இதே மாதிரியான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது leaders are not born, they are மேடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு எக்ஸம்ஷன். அவரை பொறுத்த வரைக்கும் is a born leader. தலைவர் கலைஞர்கிட்ட இருக்கிற அத்தனை குணாதிசயங்களும் அவர்கிட்ட இருக்கு. அதே போல் தளபதி போல இருக்கிற உழைப்பும் அவர்கிட்ட இருக்கு. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கோம். இப்போ இல்லை, ஒரு 30 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால நான் சொல்றேன், தலைவர்கிட்ட இருக்கிற அத்தனை இதுவும் அவர்கிட்ட இருக்கு. ஒரு நகைச்சுவையா பேசுறது, அத்தனை பேரையும் அரவணைச்சு போறது, அத்தனையும் இருக்கு அவர்கிட்ட.
பொதுவாக நீங்க கலைஞரை பார்த்திருப்பீங்க, அப்பாவோட ரொம்ப நெருக்கமா இருந்திருப்பாரு. அதற்கு பிறகு முதலமைச்சர் பார்த்திருப்பீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அப்பாவோட நெருக்கமானவர், நண்பராக இருந்திருக்காரு. இந்த பக்கம் உதயநிதி. ஒரு 3 தலைமுறை தலைவர்களோடு நெருங்கி பழகுற வாய்ப்பு அப்பாவுக்கும் கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கிடைச்சிருக்கு. இந்த அனுபவங்கள் எப்படி உங்களை வழி நடத்தி இருக்கிறதா, மேம்படுத்தி இருக்கிறதா பாக்குறீங்க?
கண்டிப்பா. அதனாலதான் இன்னைக்கு நாங்க வந்து மக்கள் பணி செய்யறோம்னா அதுக்கு காரணம் அதுதான். 24 மணி நேரம் இப்போ எங்க தலைவர் உழைச்சிட்டு இருக்காரு. எங்களையும் வந்து அது மாதிரி நீங்க உழைக்கணும்னு சொல்றாருன்னா மக்களுக்காக தான். அண்ணாவோட கொள்கைகளை எடுத்துக்கொண்டு நம்முடைய கலைஞர் தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால தமிழ்நாட்டை வழிநடத்தினார். இன்று தளபதி அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இங்க ஏன்னா மக்களுடன் செல், மக்களுடன் பழகு, மக்களுடன் இரு, இதுதான் எங்களோட தாரக மந்திரம், வேற எதுவும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் 24 மணி நேரம் வேலை செஞ்சு தான் இருக்கோம். எங்களுக்கு எப்போ ஃபோன் வரும், எந்த வேலை யாராலையும் சொல்ல முடியாது. 24 மணி நேரம் நாங்கள் வேலை செஞ்சோம். உங்களுக்கு தெரியும், கோவிட்லலாம் பார்த்துருப்பீங்க, உலகமே பயந்து போய் உயிருக்காக பயந்து போய் எல்லாம் வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்கும் போது ஒன்றிணைமே வான்னு சொல்லி எங்கள் தலைவர் வந்து எல்லாரும் போய் உதவி பண்ணுங்க, திராவிட முன்னேற்ற கழக தொண்டை ஒருத்தன் கூட வீட்டில் இல்லை.
நாங்கெல்லாம் சுற்றி சுற்றி எல்லாம் போய் பண்ணோம். பல பேர் உயிரே இழந்திருக்காங்க, எவ்வளோ பேர். எங்கள் சட்டமன்ற உறுப்பினரே உயிர் இழந்திருக்காரு ஜெயன் மழகன் அந்த மாதிரிலாம். அதனால் வந்து எப்பயுமே அந்த மக்கள் பணி செய்து கொண்டிருந்தால் கழகம் கண்டிப்பாக நம்மளை கைவிடாது.